வன உயிரின பாதுகாப்பில் தமிழ்நாடு.
கோவை வனக்கோட்டம். இக்கோட்டத்தின் தெற்கு பகுதி மேற்கு தொடர்ச்சி மலையை நோக்கியும், வடமேற்கு பகுதி நீலகிரியின் கீழ் மலைத்தொடர்களாகவும் முன்னூற்று ஐம்பது கிலோமீட்டர் நீளமுள்ள வருவாய் கிராமங்களுடனும் எல்லையை பகிர்ந்து கொண்டுள்ளது. மனித வனவிலங்கு மோதல்களை வனக்களப்பணியாளர்கள், துரித நடவடிக்கை குழுக்கள், வேட்டை தடுப்பு காவலர்கள் மற்றும் மருத்துவ குழுக்கள் கையாண்டு வன உயிரின மீட்பு மற்றும் புனர்வாழ்வு நடவடிக்கைகள் நடைபெற்று வருகிறது. தமிழக வனத்துறையும் வன கால்நடை மருத்துவர்கள் இணைந்து கடந்த ஆறு ஆண்டுகளில் நான்காயிரத்து எழுநூற்று முப்பத்தி இரண்டு வன விலங்குகள் மற்றும் பறவைகளை மீட்டு அதற்கு மருத்துவ சிகிச்சை அளிக்கவும் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். இருந்தாலும் தற்போதைய கட்டமைப்பில் தேவையான வசதிகள் போதுமானதாக இல்லை. இதை உணர்ந்த நம் தமிழக முதல்வர் அவர்கள் அரசின் முன்னோடி முயற்சியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கோவையில் நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய வன விலங்குகளுக்கான வன உயிரினம் இடமாற்றம் மற்றும் சிகிச்சை மையத்தை கட்டமைக்க அறிவித்தார். அதன் தொடர்ச்சியாக கோவை சிறுமுகை சரகத்திற்கு உட்பட்ட பெத்திக்குட்டை காப்புக்காட்டில் ஐம்பத்து மூன்று ஏக்கரில் ரூபாய் பத்தொன்பது புள்ளி ஐந்து கோடி செலவில் பெத்திக்குட்டை வன உயிரினம் இடமாற்றம் மற்றும் சிகிச்சை மையம் உருவாக்கும் பணிகள் கட்டமைக்கப்பட்டு நிறைவுற்றது. வன விலங்குகள் பாதுகாப்பு சவால்களை சரி செய்து வன விலங்குகளின் பாதுகாப்பிற்காகவும் சிகிச்சை தேவைகளுக்காகவும் அமைக்கப்பட்ட வன உயிரினம் இடமாற்றம் மற்றும் சிகிச்சை மையம் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களால் இன்று திறந்து வைக்கப்படுகிறது. இதன் மூலம் வன விலங்குகளுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைகளை ஒட்டியுள்ள பகுதிகளில் மீட்கப்படும் விலங்குகளுக்கும் முறையான சிகிச்சை அளிக்கவும் பராமரிக்கவும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும்.
மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடரில் அமைந்துள்ள கோயமுத்தூர் வனக்கோட்டம் யானைகள், புலி, சிறுத்தை, மான்கள், காட்டு மாடுகள் போன்ற வன உயிர்களை கொண்டுள்ளது. யானைகளின்
வன பாதுகாவலர் மற்றும் வனத்துறை தலைவர் திரு ஸ்ரீனிவாஸ் ஆர் ரெட்டி அவர்களை கேட்டுக்கொள்கிறோம்.
திரு ஜெயராஜ் அவர்கள், மாவட்ட வன அலுவலர் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். மாவட்ட வன அலுவலர் திரு ஜெயராஜ் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழக வனத்துறை என்பது ஒரு நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலான ஒரு பழமையான ஒரு துறையாகும். இந்த துறையில் வந்து பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு வகையான திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இருப்பினும் இந்த இன்றைய காலகட்டத்தில் தொழில்நுட்பத்திற்கு ஏற்ப பல வகையான புது வகையான தொழில்நுட்பத்திற்கு ஏற்றவாறு சில திட்டங்கள் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதில் முக்கியமாக இன்று நவீனமயமான துப்பாக்கிகள் மற்றும் அது தொடர்பான தோட்டாக்கள் அனைத்தையும் இன்றைக்கு களப்பணியாளர்களுக்கு மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களால் வழங்கப்பட்டிருக்கிறது. மேலும் பெஜ்ஜிக்குட்டை வனப்பகுதியில் தமிழ்நாட்டில் முதல் முறையாக வன உயிரின இடமாற்றம் மற்றும் சிகிச்சை மையம் துவங்கப்பட்டிருக்கிறது. முக்கியமாக நம்மளது தமிழ்நாடு வனப்பகுதியில் கிழக்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலைகளில் பல்வேறு வகையான அரிய வகையான உயிரினங்கள் இருக்கின்றது. இந்த உயிரினங்களுக்கு ஏதாவது நோய்வாய்ப்பட்டோ அல்லது வந்து காயம்பட்டோ, அதாவது மோதலில் ஈடுபட்டு ஏதாவது காயம்பட்டோ இருந்த யானைகள் வன உயிரினங்களை மீட்டு அதை உடனடியாக இந்த சென்டருக்கு மையத்திற்கு கொண்டு வரப்பட்டு அங்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு மீண்டும் வனப்பகுதிக்குள் விடுவதற்கு ஏதுவாக இந்த மையம் தற்பொழுது பல உள்கட்டமைப்புகளுடன் கட்டப்பட்டிருக்கிறது.
சார், இந்த ஆயுதங்களை வந்து பயன்படுத்துறது.
இருங்க, கொஞ்சம் இருங்க, முடிச்சுக்கிறேன். அதுக்கடுத்து இந்த நான் சொன்ன மாதிரி ப பழமையான துறை என்பதால் இரநூறு முந்நூறு வருடங்களுக்கு முன்பட்ட பட்ட பழமை வாய்ந்த காப்பகங்கள், அதாவது ஆவணங்கள் நமது வனத்துறையில் இருக்கின்றது. இதில் பல வகையான ஆவணங்கள் வந்து சிதறடைந்த நிலையில் இருப்பதினால் அந்த ஆவணங்களை முறையாக டிஜிட்டைசேஷன் பண்ணும் நோக்கில் தற்பொழுது டிஜிட்டைசேஷன் பணி இன்றைக்கு மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களால் துவங்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக பழமை வாய்ந்த பல ஆவணங்கள் முறையாக டிஜிட்டைசேஷன் செய்து இன்னும் பிற்காலத்தில் வரும் சந்ததியினர்கள் அந்த ஆவணங்களை வந்து பார்த்து வனத்துறையின் பல வகையான பெருமைகளையும் திட்டங்களையும் வந்து அவர்கள் வந்து தெரிந்து கொள்வதற்கு ஏதுவாக இந்த ஆவண காப்பகம் இன்னைக்கு வந்து துவங்கப்பட்டிருக்கிறது. சாடிவயல் முகாம் என்பது ஏற்கனவே நமது மான கோயம்புத்தூர் வனக்கோட்டத்தில் யானை மனித மோதல்களை குறைப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு சிறிய முகாம். ஆனால் தற்பொழுது அந்த முகாமினை மேம்படுத்துவது தொடர்பாக பல உள்கட்டமைப்புகள் செய்வதற்கு நிதி வழங்கப்பட்டு தற்பொழுது அந்த சா சாடிவயல் யானை முகாம் மேம்படுத்தப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் இந்த சாடிவயல் முகாம் பல்வகையான யானைகளுக்கு ஒரு மறுவாழ்வு அளிப்பதற்காகவும் அதே நேரத்தில் இந்த வனக்கோட்டத்தில் யானை மோதல்களை தடுப்பதற்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது.
சார், இந்த ஆயுதங்கள் பயன்படுத்துவதற்கான பயிற்சி மற்றும் வழிகாட்டி நடைமுறைகள்.
இல்லை, ஏற்கனவே பயிற்சிகள் அல் அனைத்தும் வந்து ஏற்கனவே வழங்கப்பட்டுவிட்டது.
இந்த முகாம் சார், யானைகள் முகாம் முப்பத்தொன்பது.
யானை முகாம் வந்து சீஃப் வைல்ட்லைஃப் வார்டன் தலைமை வன உயிரின பாதுகாவலர் அவர்கள் ஆணைக்கிணங்க யானைகள் கொண்டு வரப்பட்டு.